ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அந்த முருகா ஸ்ரீ சக்தி பரணி சண்முகனேஸ்வரா என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்கும். ஓம் ஸ்ரீ மேம் லிங்காங்க கணபதி வரவரத ஜென்மஸ்மனே ஸ்வாஹா. உருவாய் உருவாய் உலக அழகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் உருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சந்தமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனம் நிவாராகி நமஸ்துதி. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதி. இன்னைக்கு முருகரால் அடியெடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூற்றி எழுபத்தி ஓராவது பாடல். நிகமும் நிகமம் எனில் ஒன்றும் அற்று நாள்தோறும் நெருடு கவி கொண்டு வித்தை பேசிய நிழலர் சிறு புன் சொல் கற்று வீறு உள பெயர் கூறா நெளிய நெளிய முது தண்டு சத்திரம் சாமரம் நிபிடம் இட வந்து கைக்கு மோதிர நெடுகி அதி குண்டல பிராத பிரதாபமும் குண்டல பிரதாபமும் முகமொரு சம்பு மிக்க நூல்களும் முது மொழியும் வந்து இருக்குமோ எனில் முடிவில் அவை ஒன்றும் அற்று வேறொரு நிறமாகி முறியும் அவர் தங்கள் வித்தை தான் இது முடியவும் உனை நின்று பத்தியால் மிக மொழியும் வளர் செம் சொல் வர்க்கமே மே அருள்வாயே. திகு திகு என மண்ட விட்ட தீ ஒரு செழியன் உடல் சென்று பற்றி ஆறுகர் திகையின் அமன் வந்து விட்ட போதினும் சிறிய கர பங்கயத்து நீரு ஒரு தினை அளவு சென்று பட்ட போதினும் தெளிய இனிவென்றி விட்ட மோழைகள் கழு ஏற மகிழ மகிதலம் அணைந்த அத்த யோனியை வரைவு அற மணந்து நித்த நீடு அருள் வகை தனை அகன்று இழுக்கும் மூடனை மலரூபம் வர வர மனம் திகைத்த பாவியை வழி அடிமை கொண்டு மிக்க மாதவர் வளர் பழனி வந்த கொற்ற வேலவ பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, நி நிகமம் எனில் ஒன்றும் அற்று நாள்தோறும் நெருடு கவி கொண்டு வித்தை பேசிய, அதாவது வேத பொருள் என்றால் ஒரு சிறிதும் தெரியாமல் தினமும் அங்கு அங்குமிங்கும் கற்ற மொழிகளை திரித்து இயற்றிய நிழல் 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 சிறு புன் சொல் கற்று வீறு உள பெயர் கூறா. அதாவது போலி கவிகள் சில அற்ப சொற்களை கற்று ஆடம்பரமான பட்ட பெயர்களை வைத்துக்கொண்டு, இந்த காலத்துல நாமளே வந்து ஒருத்தவங்களை ஹெல்ப் பண்ணிட்டு நல்லா பட்டு ஓ உதவும் கரங்கள் அந்த மாதிரி பத்து பேர்லாம் போட்டிருக்காங்களே, அதை பற்றி சொல்கிறாங்க. பட்ட பெயர்களை வச்சுக்கொண்டு நெளிய முது தண்டு சத்திரம் சாமரம் நிபிடம் இரவந்து தூக்குவோர்களுடைய முதுகு நெளிய தக்க கனத்து ப பல்லக்கு குடை சாமரம் இவைகள் பரிசாக பெற்று நெருங்கும்படியாக உலவிக் கொண்டு வந்து. ரொம்ப சிம்பிள். யாருக்கு யாரு யாருக்கு ஒரு ஒரு உண்மையான ஒரு இது போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேராம, ஓகே, ஒரு எஸ் தேவையில்லாததுக்கெல்லாம் ஒருத்தவங்கள புகழ்ந்து அது யா எதுக்கு செய்வீங்கன்னு தெரியும். ஓகேங்களா? அதுதான். கைக்கு மோதிர நெகிடு அதி குண்டல பரா பராப பராபமும் உடையோராய் கையில் மோதிரமும் காலில் நீண்டு தொங்கும் ஒளிமிக்க குண்டல காதல் காதல குண்டலங்களை தாங்கிய சிறப்பும் உடையவர்களாய் முகம் ஒரு சம்புமிக்க நூல்களும் நிழறல் சிறு புன் சொல் கற்று வீறு உள பெயர் கூறா. அதாவது போலி கவிகள் சில அற்ப சொற்களை கற்று ஆடம்பரமான பட்ட பெயர்களை வைத்துக்கொண்டு, இந்த காலத்துல நாமளே வந்து ஒருத்தவங்களை ஹெல்ப் பண்ணிட்டு நல்லா பட்டு ஓ உதவும் கரங்கள் அந்த மாதிரி பத்து பேர்லாம் போட்டிருக்காங்களே, அதை பற்றி சொல்கிறாங்க. பட்ட பெயர்களை வச்சுக்கொண்டு நெளிய முது தண்டு சத்திரம் சாமரம் நிபிடம் இரவந்து தூக்குவோர்களுடைய முதுகு நெளிய தக்க கனத்து ப பல்லக்கு குடை சாமரம் இவைகள் பரிசாக பெற்று நெருங்கும்படியாக உலவிக் கொண்டு வந்து. ரொம்ப சிம்பிள். யாருக்கு யாரு யாருக்கு ஒரு ஒரு உண்மையான ஒரு இது போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேராம, ஓகே, ஒரு எஸ் தேவையில்லாததுக்கெல்லாம் ஒருத்தவங்கள புகழ்ந்து அது யா எதுக்கு செய்வீங்கன்னு தெரியும். ஓகேங்களா? அதுதான். கைக்கு மோதிர நெகிடு அதி குண்டல பரா பராப பராபமும் உடையோராய் கையில் மோதிரமும் காலில் நீண்டு தொங்கும் ஒளிமிக்க குண்டல காதல் காதல குண்டலங்களை தாங்கிய சிறப்பும் உடையவர்களாய் முகம் ஒரு சம்புமிக்க நூல்களும் நீண்டு தொங்கும் ஒளிமிக்க குண்டலங்களை தாங்கிய சிறப்பும் உடையவர்களாய் முகமொரு சம்புமிக்க நூல்களும் மது முது மொழியும் வந்து இருக்குமோ எனில், அதாவது அவர்களது முகமானது ஒரு செய்யுளும் வசனமும் கலந்த நூல்களும் திருக்குறள் போன்ற பழைய நூல்களும் விளக்கக்கூடுமோ என்று கேட்டா, அப்படி கேட்டா அப்படி நினைச்சா முடிவில் அவை ஒன்றும் அற்று வேறொரு நிறமாகி முறி முறியும். அவர் தங்கள் வித்தை தான் இது. அதாவது அவை ஒன்றும் தெரியாததால் அவங்களுக்கு அது இந்த வெட்கத்தால் முகம் வெளுத்து இறுதியில் மனம் குலைந்து போனவர்களுடைய வித்தை தான் இக்கல்வியெல்லாம். முடியவும் அதாவது முடியவும் உன்னை நின்று பக்தியால் மிக மொழியும் வளர்செம் சொல் வர்க்கம் வர்க்கமே வர அருள்வாயே. இத்தகைய கல்வி போதும் ஒரு முடிவ முடிவதாக இனியேனும் உன்னை மனம் ஒரு வழியில் நின்ற பக்தியுடன் நிரம்ப துதிப்பதற்கு மேலும் மேலும் எழுகின்ற செவ்விய சொற்களின் பெருக்கே எனக்கு வரும்படி அருள்வாயாக. திகு திகு என மண்ட விட்ட தீ ஒரு செழியன் உடல் சென்று பற்றி, அதாவது திகு திகு என்று கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு அந்த நெடுஞ்செழிய பாண்டியனுடைய உடலை சென்று சுரப்பினியாக பற்றிட ஆறுக திசை திகையின் அமன் வந்து விட்ட போதினும் அமையாது. அதாவது பல திசைகளில் திசைகளிலிருந்தும் சமண குருக்கள் வந்து முயன்ற போதிலும் சுரம் தணியாமல். முருகா. சிறிய கர பங்கயத்து நீரு ஒரு தினை அளவு சென்று பட்ட போதினில் தெளிய திருஞான சம்பந்தராக வந்த உனது சிறிய தாமரை கரத்திலிருந்து திருநீறு ஒரு தினை அளவு பாண்டியன் மேல் பட்டவுடனே சுரம் தனியா. இனிய வென்றி விட்ட மோழைகள் கழு ஏற மகிதளம் அணைந்த அத்த பின்பு வாத போரில் வெற்றியை இழந்த அந்த அறிவிலிகள் கழுவிலேற இச்சாதக சாதனைகளுக்காக இந்த பூமியில் அவதரித்த குருவே. யோனியை வரைவு யோனியை வரைவு அற மணந்து நித்த நீடு அருள் வகை தன்னை அக அகன்றி இருக்கும் மூடனை. பெண்களின் கணக்கற்ற அதாவது வந்து ஆஹ் நமக்கு வந்து இன்பம்னா எதுன்னு தெரியாம, ஓகேங்களா? ஸோ பேரின்பம் கடவுளாகிய ஒன்று நினைக்காம சி சிற்றின்பகத்துல இது பட்டு நாள்தோறும் உனது பேரருளின் திறங்களை உணராமல் விலகி நிற்கும் மூடனாகிய என்னை ஆஹ் மலரூபம் வர வர மனம் திகைத்த பாவியை வழி அடிமை கொண்டு ஆணவ மலம் நாளுக்கு நாள் மனத்தை கலக்கும் பாவியாகிய என்னை வழி அடிமையாக ஆட்கொண்டு மிக்க மாதவர் வளர் பழனி வந்த கொற்ற வேலை. என்ன சொல்றாங்கன்னா, மிக்க மாதவர் வளர் பழநி வந்த கொற்ற வேலவ பெருமாளே. சிறந்த மகாதவசிகள் வாழும் பழனியில் வந்து அமர்ந்த வெற்றி வேலவ பெருமாளே. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. முருகா மாமேகம் சரணம் ரஜ.